அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதம் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். ஏன்னா கும்ப ராசியில அஞ்சு கிரகங்கள் ஒன்னா இருக்கு. விருச்சிக ராசிக்கு வந்து நாலாவது வீடு கும்பராசி. ஸோ கும்பராசியில அஞ்சு கிரகங்கள் இந்த மாசம் இருக்க போறது. ஸோ அஞ்சு கிரகங்கள் கும்பராசிக்கு வர்றதுனால என்ன மாதிரி மாதிரியான பலன் நடக்கும்? அது மட்டும் இல்லை, உங்களுக்கு விருச்சிக ராசி ஏற்கனவே ஐந்தாம் வீட்டுல வந்து சனி பகவான் இருக்கார். உங்களுக்கு குரு பகவான் வந்து ரெண்டு அஞ்சுக்கு அதிபதி குரு வந்து எட்டுல வக்ரமா இருக்கார். கேது வேற சிம்மத்துல இருக்கார். இது வந்து இந்த மாசம் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். பொதுவாக நம்ம வீடியோ எல்லாரும் பார்க்குறவங்க எல்லாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. அது மாதிரி நீங்க உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. ஏன்னா வந்து இந்த உங்களுக்கு நல்ல நாட்கள்லாம் எது எது எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் சொல்லுவோம். பணம் வரக்கூடிய நாட்கள் சொல்லுவோம். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ எண்டில் வந்து நீங்க என்ன சுவாமியை வணங்குனா நல்லா இருக்கும் இந்த மாசத்துல அப்படிங்கிறதையும் சொல்லுவோம். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இதெல்லாம் வந்து ஜென்ரலா சொல்ல போறது டிஸ்கிளைமர் மாதிரி நான் சொல்லிடுறேன். இதெல்லாம் ஜென்ரல் தான். இதெல்லாம் வந்து எல்லா இந்த ராசியில பிறந்த அத்தனை பேருக்கும் உள்ள பொதுவான பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை நீங்க பார்க்கணும் அப்படின்னா நீங்க வந்து ஒரு ஜோதிடரை அணுகி பார்க்கறது நல்லது. உங்க பக்கத்துலயோ உங்களுக்கு குடும்ப ஜோதிடர் இருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த இதுல நம்ம தெரியிற நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்ம உங்க ஜாதகத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். இப்ப இந்த பொது வந்து இந்த உங்களுடைய ராசிக்கு வந்து அஞ்சு கிரகங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு நாலாம் இடம் அது அது மட்டும் இல்லாம எட்டுல வந்து குரு. இது எந்த மாதிரியான விஷயங்களை நமக்கு செய்யும் அப்படின்னா, நீங்க வந்து வீடு வீடு வகையான செலவுகள், வீட்டு வீட்டுல வந்து ஏதானும் சரி பண்றது, வீடு ரிப்பேர் பண்றது, இல்லை பெயிண்ட் வைக்க பெயிண்ட் வைக்கிறது, இந்த மாதிரி வீட்டுல அது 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 சம்பந்தப்பட்ட செலவினங்கள் வரத்துக்கு வாய். நாலாம் இடம் வந்து வீடு வாகனங்களை குறிக்கும். அந்த வீடு வாகனங்கள் வாகனங்கள் ரிப்பேரு அது சம்பந்தமா செலவு. இல்லாட்டா இந்த வாகனத்தை வித்துட்டு வேற வீடு வாங்கலாம், வேற வாகனம் வாங்கலாம், இந்த வாகனத்தை வித்துட்டு வேற வாகனம் வாங்கலாம். இந்த மாதிரி வந்து அந்த மாதிரியான செலவுகள் இருக்கும். அது மாதிரி திடீர் செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நாலாம் இடம்ன்றது அம்மாவையும் குறிக்கக்கூடிய ஸ்தானம்ன்றதுனால அம்மாவுக்கு இந்த உடல்நிலை கோளாறுகள், அது மூலமா மருத்துவ செலவினங்கள், மாதிரி குடும்பம் குடும்பம் சம்பந்தமான செலவினங்கள் உங்களுக்கு வரத்துக்கு சான்சஸ் அதிகமா இருக்கு. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பொதுவாக வந்து லோன்லாம் வந்து நீங்க அவசரப்பட்டு எடுக்காதீங்க. இந்த டயத்துல லோன் நீங்க யாருக்கும் கடனும் கொடுக்காதீங்க, லோனும் எடுக்காதீங்க. இது ரெண்டுமே பண்றது இந்த டயத்துல பண்ண வேண்டாம். ப்ராப்பர்ட்டி வந்து சம்பந்தப்பட்ட சொத்து சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ், சொத்து வாங்குறீங்க இல்லை சொத்து விற்கிறீங்க, இது ரெண்டு இருந்தாலும் சரி, அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து ஒண்ணுக்கு ரெண்டு தடவை நீங்க வந்து படிச்சு பாருங்க. டாக்குமெண்ட்ஸ்ல வந்து என்ன இருக்கு அப்படின்றத முழுமையா படிச்சு பாருங்க. அது வந்து படிச்சு பார்க்கணும். ஏன்னா வந்து இந்த அஞ்சு கிரகமும் ராகு கூட இருக்கு. அதே மாதிரி வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடம் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியான குரு வக்ரமா இருக்கு. ஸோ இந்த காரணம் இதை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க பண்ணீங்கன்னா இது மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ தொழில் வியாபாரம் இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து நீங்க ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடா இருக்கக்கூடியவங்க, அதாவது ரியல் எஸ்டேட்னு சொல்றோம் இல்லையா, ரியல் எஸ்டேட்ஸ் அவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு நல்லா இருக்கும். ஹோம் பேஸ்டு பிஸ்னஸ் அவங்க பண்றவங்க, வீட்டிலேயே வச்சு தொழில் பண்றாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து இல்லை இல்லை வீடு கட்டுறது, இல்லை வீடு அடமா வீடு பொருட்கள், வீடு கட்டுறதுக்கு உண்டான கட்டிட பொருட்கள் விற்கிறவங்க, அது மாதிரி வீடு ரிப்பேர் பண்றவங்க, மெயின்டெனன்ஸ் பண்றவங்க, இன்ஜினியர், கொத்தனார், மிஸ்திரி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இன்டீரியர் டெக்கரேட்டர்ஸ், ஆசாரிகள், இன்ஜினியர்ஸ், இந்த மாதிரி இந்த ஆர்கிடெக்ட்ஸ், இவங்க எல்லாருக்குமே வந்து தொழில் வியா இந்த மாதிரியான தொழில் செய்யறவங்க எல்லாருக்குமே நல்லா இருக்கும். பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் வேற நாலாம் வீட்டுல இருக்கிறதுனால வீட்டுக்கும் வந்து வேலைக்கு வேலை பார்க்குற இடத்துக்கும் வீட்டுக்கும் ஒரு சில கான்ஃபிளிக்ஸ் ஏற்படலாம். வீட்டில் வந்து ஏன் லேட்டாக வரீங்க, எப்போ பார்த்தாலும் நீங்கள் இதே மாதிரி பண்றீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் சண்டைகள் வருது இல்லையா, அந்த மாதிரியான ஆஹ் பிரச்சனைகள் வீட்டில் வரலாம். ஆனால் எமோஷன் ஆகாதீங்க, கொஞ்சம் வந்து நிதானமாகவே போங்க. இல்லை கூப்பிட்டு இல்லை வரும், நான் வரதுக்கு லேட்டாக முன்னாலே அட்வான்ஸாக இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, நாளைக்கு வேலை முடிய எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்றதெல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாழ்க்கையை வச்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து வேலை செய்கிறவங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் இந்த மாதிரி வேலை செய்கிறவங்க, இன்டி மாதிரி இன்டர்னல் ப்ராஜெக்ட் இன்டர்னல் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறவங்க, ரிசர்ச்சு பேக் எண்டில் இருக்கிறவங்க, அனாலிசிஸ் அந்த மாதிரியான ஜாப் பார்க்குறவங்க, கவர்மெண்ட்ல இருக்கிற இருக்கிறவங்க, ரகசிய தொழில் பார்க்குறவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் வந்து உங்க இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்க மேலதிகாரிகளோட சப்போர்ட் கம்மியாக இருக்கும். அதனால நீங்க என்ன வேலை பார்க்குறீங்களோ அந்த வேலைக்கு தகுந்த ரெகக்னிஷன், அங்கீகாரம் நமக்கு ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில வந்து நம்ம என்ன வேலை பார்க்குறோமோ, நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறோம், இதை யாருமே மதிக்கலை அப்படின்னா நமக்கு வேலை பார்க்கல இன்ட்ரெஸ்ட் போயிடும். ஸோ அதனால அங்கீகாரம் அது வந்து கிடைக்க தாமதமாகும். அதனால பொறுமையா நிதானமா இருக்கணும். இது இதனால என்ன ஆகும், ஜாப் வந்து மாறலாமா அப்படின்ற தாட்ஸ் வரும். ஸோ இந்த தாட்ஸையும் நீ கொஞ்சம் ஓவர் கம் பண்ணணும். இப்போதைக்கு அவசரப்பட வேண்டாம். இப்போதைக்கு அது மாதிரி ஜாபை விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏழரை சனி வேற நடக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள்ல நமக்கு பிரச்சனைகள் இருக்கும். பொதுவாக ஃபேமிலியில வந்து ராகு ஜென்மத்துல ராகு இருக்கு இல்லையா, சாரி உங்களுக்கு நாலாவது வீட்டுல ராகு இருக்கு இல்லையா, வீடு சம்பந்தப்பட்ட இடங்கள்ல, அது மூலமா அது மட்டும் இல்ல குடும்ப குடும்பாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வேற எட்டுல இருக்கிறதுனால பொதுவா இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல ஃபேமிலியில வந்து பிரச்சனை வரலாம்.
அது மாதிரி ஈகோ பிரச்சனைகள் வரலாம். அதனால இதெல்லாம் வந்து நீங்க எமோஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். நம்ம வந்து டக்குன்னு கோவப்படாம, அவசரப்படாம, ஆத்திரப்படாம எமோஷனை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. குழந்தைங்களுடைய படிப்பு சம்பந்தமான ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு இருக்கலாம். அவங்களுக்கு பணம் கட்டணும், அவங்க சில சரியா படிக்க மாட்டேங்கிறாங்கள, அவங்க கம்ப்ளைண்ட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் வரலாம். அதை வந்து கொஞ்சம் பொறுமையாக அவங்கள கைடு பண்ணி கொண்டு போறது தான் நம்மளுக்கு நல்லது. கண்டிக்கிறதை காட்டிலும் இப்போ வந்து கை பசங்க வளரும் பொழுது இந்த காலகட்டத்தில் அதுவும் நல்ல முறையில கைட் பண்ணி அவங்களை கொண்டு போறது தான் சிறந்த வழியா இருக்கும். நீங்க அது மாதிரி அதை பார்த்துங்க. குடும்பத்துல அம்மாவோட உடம்பு உடம்பு பார்த்துக்கணும். வீட்டுல வந்து ஆஹ் அதிகமா பேசாத எல்லாரும் அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இடமாற்றம், அது மாதிரி வந்து வீடு மாத்தலாமா, வீடு வந்து இந்த வீடு வந்ததுலேருந்தே சரியா இல்லை, இந்த வீட்டை மாத்தலாமா அப்படின்ற யோசனைகள் இருக்கும். அதனால வந்து வீட்டுல எவ்வளவு இருந்தாலும் அமைதி இல்லாத மாதிரி இருக்கே, ஒரு மாதிரி வீடு வந்தா வீட்டுக்கு வந்தாலே கஷ்டமா இருக்கே அப்படின்ற ஒரு ஒரு ஃபீலிங், ஒரு தாட்ஸ் இருக்கலாம். ஏன்னா ஜென்மத்துல அதாவது உங்களுக்கு வந்து நாலாவது வீட்டுல வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ராகு இருக்கு. இந்த எல்லா கிரகமும் அங்க போனதுனால வீடு மாத்தலாமான்ற யோசனைகள் வரும். கொஞ்சம் பொறுமையா இருங்க, இந்த மாசம் வேண்டாம், வரக்கூடிய மாசத்துல பார்த்தலாம். பொதுவாக வந்து ஆரோ உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தளவுல செஸ்ட்டு, லங்ஸு இந்த மாதிரியான இருதய சம்பந்தப்பட்ட இடங்கள்ல ஏதாவது இஷ்யூஸ் வரலாம். பிபி இருந்ததுன்னா அது பிரச்சனை வரலாம். தூக்கத்துல குறைபாடுகள் இருக்கலாம். இதெல்லாம் இருக்கலாம். நீங்க அதனால சீக்கிரமா வந்து முழிச்சுக்கிறது, சூரியனை பார்க்கறது, சூரிய ஒளி உங்க மேல படுற மாதிரி காலை நேரத்துல வாக்கிங் போறது, பிரீத்திங் எக்ஸசைஸ் பண்றது, இதெல்லாம். ஏன்னா இங்க லங்ஸ் இருக்கு இல்லையா, பிரீத்திங் எக்ஸசைஸ் பண்றது இதெல்லாம் நல்லது. பொதுவாக வந்து திங்கட்கிழமை அன்னைக்கு சோமவாரம்னு சொல்லுவாங்க, அன்னைக்கு சிவபெருமானை வழங்குறது நல்லது. பால் பொருட்கள், பால் வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவான், குரு எட்டுல இருக்கார் இல்லையா, அதனால வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானை வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. டெய்லி வந்து ஓம் நம சிவாயா அப்படின்னு சொல்லி ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லலாம். குறைஞ்சது இதுல வேலைங்க, என்னால அவெல்லாம் சொல்லிட்டு உட்காந்துருக்க முடியாது அப்படி நினைக்காதீங்க. உங்களுக்குள்ள மனசு கண்ட்ரோல் கிடைக்கும். முடியல அப்படின்னா பதினோரு தடவான ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்றத பழக்கம் பண்ணிக்கோங்க. டெய்லி அது மாதிரி சொன்னீங்கனாலே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். போகக்கூடிய எடுக்கக்கூடிய காரியங்கள்ல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். பொதுவாக இந்த மாசத்தை பொறுத்தளவுல வெள்ளை கலரு, அது மாதிரி லைட் ப்ளூ இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நன்மையை தரும் தரும் இந்த மாசத்துல அந்த மாதிரி கலர் எல்லாம் வந்து உங்களுக்கு நன்மையை தரும். அது சம்பந்தமான ட்ரெஸ்ஸு அதெல்லாம் நீங்க பார்த்து பண்ணீங்க. டார்க் ரெட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, கருப்பான கருஞ்சிவப்பு, அது வந்து உங்களுக்கு வேண்டாம், அதை வந்து தவிர்த்துருங்க. இந்த மாசத்துல அதை தவிர்த்துருங்க. பொதுவாக வந்து இந்த பிப்ரவரி மாசம் உங்களுக்கு வந்து எல்லா வகையிலையும் நல்லா இருக்கும். உங்களுக்கு வெளியில வந்து அமைதி குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஆனா வந்து உள்ளுக்குள்ள வந்து கொஞ்சம் வலிமையா ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. இதை மாதிரி டெவலப் பண்ணிட்டீங்கனாலே இந்த மாசம் மிக நல்ல மாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்க வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லோருக்கும் இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.